என்ன செல்லக்குட்டி, கிளம்பலையா? நேரம் ஆகல.
ஆமா, காலையில இருந்து எனக்கு வேலை வைக்கிறத தவிர என்ன வேலை பார்த்துட்டு இருந்தியே? ஒரே போனை நோண்டுறது, அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு எல்லா வேலையும் என்கிட்டயே ஏவுறது. 7 மணிக்கு ஃபங்க்ஷன் போகணும், 7:30 ஆகுது, இன்னும் கிளம்பல. என்ன கிளம்ப கொஞ்சமாவது குட்டிரா? இதே இது என் அண்ணனை போய் பாருங்க, எப்படி வச்சிருக்கான் தெரியுமா எங்க அண்ணிய. 4 நாள் போய் எங்க அண்ணன் கிட்ட டியூஷன் படிங்க.
எம்மா தாயே, நான் உன்னை ஒரு வேலையும் வாங்கல, போய் கிளம்பு. இவ்விய அண்ணன்ட்ட போய் டியூஷன் படிக்கணுமாம்ல. இவ வீட்டுக்கு போற வரைக்கும் வாயே திறக்க கூடாது.
ரெடி ஆயிட்டேன், வாங்க போவோம்.
மூஞ்சியா அஷ்ட கோணல்ல இருக்கு, பார்க்க சகிக்கல.
வாங்க போவோம்.
இப்ப பரவாயில்ல.
எண்ணி எண்ணி எண்ணி, என்ன என்ன கிளம்பாம இருக்கியா?
ஆமா, உங்க அண்ணன் எங்க என்ன கிளம்ப விட்டாரு. அவங்களுக்கு வெண்ணி வச்சு கொடுத்தாதான் குளிப்பாவலாம், அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பணுமா. உன் நிலமை பரவாயில்ல, எங்க அண்ணன் கூட மாட நின்று ஒத்தாசை செய்யறதுனால நீ ஈஸியாக கிளம்பி வந்துடுற. என்ன பண்றது, உங்க அண்ணனை கட்டிட்டு நான் படுற பாடு இருக்க எப்பப்பப்பா.
என்ன மாப்பிள்ள நீங்க எப்பவும் நல்ல பேர் உங்களுக்கு தான் கிடைக்குது. நீங்க கிளம்புறது கொஞ்ச நேரம் ஆகும்ல. இந்தா என் பொண்டாட்டிட்டு கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, இந்தா வாரேன். சின்ன பொண்ணு வெண்ணி எடுத்து ஊத்து. செல்லக்குட்டி கொஞ்சம் வெளியே வாயேன்.
எனக்கு கொஞ்சம் மயக்கமா வருதே.
டியூஷன்.